பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இந்த 4-5 ஆண்டுகளில் தென் மாவட்டங்களில் ஆணவ படுகொலைகள் அதிகமாயிருக்கு. தலித் இளைஞர்களை குறிவைத்து கிட்டத்தட்ட 250 பேர் வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்கார்கள். சாதிய சண்டைகள் பெருகி கொண்டிருக்குது. இந்த சூழ்நிலையில தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் முதியவர்களை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளில் வந்து 959 கொலைகள் நடந்திருக்கிறதா ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்காரு. அதுலேயும் வந்து சாதாரண கொலைகள்லாம் நடக்கல. பல்லடத்தில் நடந்த அந்த தோட்டத்து தனிமைப்படுத்தப்பட்ட தோட்டத்து வீட்டு படுகொலை, அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அலமேலு, தெய்வசிகாமணி, செந்தில்குமார் ஆகிய 3 பேர் வந்து துடிக்க துடிக்க கொலை செய்து அந்த வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்டு இந்த வீட்டை அப்படியே கவர் பண்ணிடுறாங்க. சேலம் இன்சிடென்ட் நம்மளை துடி துடிக்க வச்சது, பல்லடம் இன்சிடென்ட் பதற வைத்தது. இப்போ ஓசூர் இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா மருமகனை மாமனார் கண் முன்னாடியே மருமகனை வந்து தலையில பலத்த காயத்தோடு அடிச்சு இன்னும் கொஞ்சம் ஓங்கி அடிச்சா சிதறி போய் ஒரு கொலை நடந்திருக்கும். சர்வேலன்ஸுக்கு போலீஸும் போகுது, சர்வேலன்ஸுக்கு திருடனும் வர்றான். நகை போட்டுட்டு தான் போறாங்கிற அளவுக்கு சர்வே பண்ண வீடுகளை தான் அவங்க குறி வைத்து தாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஒன்று, தமிழ் தெரிந்த சிலர் அவங்களுக்கு உதவியா இருக்கணும். ஓசூரில் மார்ச் 12 நடக்குது, சூளகிரியில் மார்ச் 19 நடக்குது. இது எல்லாமே வந்து புதன்கிழமை நடக்குது. இந்த இன்சிடென்ட் போன புதன்கிழமை நடக்குது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து இது வந்து 6வது இன்சிடென்ட். அந்த இடத்துக்கு 4 பேர் ஒரு காரில் ஆயுதங்களோடு வந்திருக்காங்க. அந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை சிசிடிவியும் வந்து எடுத்தால் எப்படியாவது ஃபுட்டேஜ் எடுக்க முடியும். அந்த கூட்டம் யார் என்று இதுவரை தமிழக காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வயதான தம்பதியரை தாக்கி அவங்க நகை பணங்களெல்லாம் வந்து கொள்ளடிச்சிட்டு போயிருக்காங்க சார். தொடர்ச்சியாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது சார். நீங்கள் நிறைய காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் பார்த்துருப்பீங்கல்ல சார். இந்த மாதிரி குற்றங்கள் எல்லாம் வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? தொடர்ச்சியாக நடக்குது சார்.
Galatta நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நம்ம வந்து தோட்டத்து வீடுகளில் கொள்ளை அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம் அப்படின்னு தம்பி கூப்பிட்டீங்க. அது வந்து தோட்டத்து வீடு கொள்ளை அப்படின்னு மட்டும் நம்ம முடிச்சிட முடியாது. அது பார்த்தீங்கன்னா தோட்டத்து வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்ட தோட்டத்து வீடு, தொடர்பில்லாத தோட்டத்து வீடு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வயதான முதியவர்களை குறிவைத்து தாக்குதல் ஆமாம், வயதான முதியவர்களை மட்டுமே குறிவைத்து தாக்குதல்.
தொடர்ச்சியாக இது நடக்குது இல்லையா?
தோட்டத்து வீட்டிலேயே வந்து ஒரு 40 வயசில் நல்லா ஒரு முரட்டுத்தனமாக ஒரு ஆள் இருந்தால் அவரை போய் தாக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை, அப்படி இல்லை. இது வரைக்கும் நமக்கு கிடைச்ச சென்ற மாதம் பல்லடத்தில் நடந்த அந்த தோட்டத்து தனிமைப்படுத்தப்பட்ட தோட்டத்து வீட்டு படுகொலை, அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அலமேலு, தெய்வசிகாமணி, செந்தில்குமார் ஆகிய 3 பேர் வந்து துடிக்க துடிக்க கொலை செய்து அந்த வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்டு அவங்க உறவினர்கள்லாம் வந்து பார்த்தபோது என்ன, தமிழக முதல்வர் தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்களுமே இந்த கிட்டத்தட்ட நீங்கள் பல்லடம்னா திருப்பூர் மாவட்டம் முழுவதுமே வந்து கமிஷனரே வந்து அங்கே போய் கேம்ப் போட்டுட்டு ஒரு சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ், கமிஷனர், 15 தனி ஸ்பெஷல் டீம் இவ்வளவும் போட்டாங்க. இவ்வளவும் போட்டது அந்த பல்லடத்தில் தொடங்கி இதுவரை அது நிறுத்திருக்குதா அப்படின்னு கேட்டால் நிறுத்தவே இல்லை, நிறுத்தப்படவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்லடத்தை தொடர்ந்து நம்ம எங்கெங்கெல்லாம் நடந்துட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓசூரில் நடக்குது, சூளகிரியில் நடக்குது, சேலத்தில் நடக்குது. சேலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு அதாவது அந்த கொலை வந்து இப்போ நீங்கள் பாஸ்கரன் வித்யா 2 பேருமே ஒரு பலசரக்கு கடை வச்சுருக்காங்க. அவங்களுக்கு அந்த திருடர்கள் தேர்ந்தெடுக்கிற முறை இருக்குது பார்த்தீங்களா. இந்த பாஸ்கரனுக்கும் வித்யாவுக்கும் வயசாகிவிட்டது. அவங்க 60 வயதை தாண்டி இருக்காங்க, 65லேருந்து 70க்குள்ளே இருக்காங்க. அவங்க வந்து வசதியானவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறத குறி வைக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. நீங்கள் இப்படியே வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பல்லடம் கொலை, சேலத்து கொலை, ஓசூரில் வந்து இதோட 3வது இன்சிடெண்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது இந்த இன்சிடென்ட் வரும்னா தோட்டத்து விட்டு கொள்ளை அப்படின்னு பார்த்தோம். தோட்டத்து விட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகில் சஜ்லாப்பட்டி அப்படி கிராமத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ராஜா கோவிந்தம்மாள் அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறார். அந்த மகளை வந்து திருமணம் பண்ணி கொடுத்து சென்னையில் குடி வைக்கிறாங்க. ஆனால் மருமகன் வந்து அப்பப்போ அவருக்கு வந்து வேலை இல்லாதனாலேயோ ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு மகனும் அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. வர்ஷினின்னு ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருக்குது. இந்த பெண் குழந்தையும் பார்த்துட்டு அப்போ 4 பேரும் அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்க இருந்த இடம் பார்த்திங்கன்னா தோட்டத்து வீடு. அது வந்து தொட்டாம்பெட்டரைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த சஜலப்பட்டியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் அந்த ஊர்க்காரவங்களாம் எந்தெந்த இடத்துல தோட்டம் வச்சுருக்காங்களோ அந்த தோட்டத்து வீட்டில் ராத்திரி 9:30 மணிக்கு இவங்க 3 பேரும் வந்து உணவு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட நீங்கள் சேலம் மாவட்டத்துலாம் பார்த்தீங்கன்னா 8:30 8 மணிக்கெலாம் சாப்பிட்ருவாங்க, 9 மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க.
கிராமங்கள்ல அப்படிதான் இருப்பாங்க.
கிராமங்கள்லாம் வந்து 9 மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க. இவனுக்கு 9:30 மணி சுமாருக்கு ஒரு காரில் ஒரு கொள்ளை கூட்டம் அந்த ஊருக்குள்ளே வருது. வந்து இந்த வீட்டை அப்படியே கவர் பண்ணிடுறானுங்க. கவர் பண்ணி லைட்டு போட்டு அவங்க ஆப்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவனுங்க அருவா, குண்டாந்தடி, இரும்பு கடப்பாறை போன்ற பொருட்கள்லாம் அவனுங்க வச்சுருக்காங்க. டீம் ஆஃப் பீப்புள் 4 அல்லது 5 பேர் வந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அந்த 4-5 பேர் அருவாளை காட்டின விதம், மிரட்டின விதத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, பயந்துடுறாங்க. அவங்க பயந்துடுறாங்க. பயந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8.5 சவரன் நகை, 8.5 சவரன் நகையும் பீரோவை திறக்க சொல்கிறானுங்க. அவனுக்கு கமாண்ட் கொடுக்க அவங்க 3 பேர்த்தையும் அவங்க கண்ட்ரோல் எடுத்துட்டானுங்க. கண்ட்ரோல் எடுத்து மிரட்டியே வந்து 3.60 லட்சம், 3.75 லட்சம் ரூபாய் பணம் பீரோவில் வச்சுக்காங்க. திறந்து அந்த பணத்தை எடுத்துறாங்க. மனவேதனை தாங்க முடியல. மருமகன் ராமச்சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இளைஞர். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசுல ஒரு குழந்தை இருக்குன்னா 35 வயசு மாய்க்கிறதுக்கு ஒரு இளைஞர். அவர் என்ன செய்கிறாரு, நிதானமாக வந்து டக்குன்னு ஒருத்தனை அடித்தா மற்றவன்லாம் ஓடிடுவான் அப்படின்னு அவர் நினைக்கிறார். நினச்சிட்டு அவருக்கு ஒரு சின்ன அந்த அவர் எதிர்பார்த்து முன்னாடியே பாதுகாப்பாக கொள்ளையனை தடுக்கிற அளவுக்கு அருவாவை வச்சுக்கல. அவர் வச்சுக்கல. அவர் வச்சிருந்த வீட்டில் இருந்த அருவா எடுத்து டக்குன்னு ஒருத்தனை வெட்டிடுறாரு. வெட்டினோடனே அவன் கையில் வெட்டி காயம் ரத்தம் வடியுது. அப்போ என்ன செய்கிறானுங்க, டேய் ஓடுற ஓடுற காரை ஸ்டார்ட் பண்ணு, காரை ஸ்டார்ட் பண்ணு. அவனுக்கு போய் காரை ஸ்டார்ட் பண்ணிடுறானுங்க. இவன் என்ன செய்கிறான், திருப்பி இரும்பு ராடை எடுத்து ராமச்சந்திரனை மண்டையில் படார் படான்னு அடிச்சிடறான். அடித்தோடனே மாயம் ரத்த வெள்ளத்தில் மருமகன் சுருண்டு விழுவுறதை பார்த்துட்டு மாமனாரும் மாமியாரும் துடிக்கிறாங்க. குழந்தை எழுந்திருச்சுட்டு. இந்த சீனை நீங்கள் நினச்சி பாருங்கள். தமிழ்நாட்டில் தொடர்ந்து இது வந்து 6வது இன்சிடெண்ட்டு, 6 முறை இது வரைக்கும் இதே மாதிரி தொடர்ந்து வயதான முதியோர்கள் தனிமைப்படுத்தப்பட்ட வீடு, விவசாயம் செய்து இந்த நாட்டு மக்களுக்கு, அதாவது விவசாயம் செஞ்சு இந்த நாட்டு மக்களுக்கு விளைபொருட்களை கொடுக்கறதுக்காக தான் தோட்டத்தை வீட்டில் தங்குறாங்க. அவங்க மகன் மகள்களை இப்போ அவங்க மகளை வந்து படிக்க வச்சு சென்னைக்கு வேலைக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்துங்களேன். இப்போ அவங்க சொல்லுவாங்க, இப்போ எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட நாமக்கல்லில் தொடங்கி கிருஷ்ணகிரி வரைக்கும், ஓசூர் வரைக்குமே, இந்த பக்கம் coimbatore ஈரோடு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க மகனெல்லாம் 2 தலைமுறைகள் சுதந்திரத்துக்கு பிறகு முதல் தலைமுறை கொஞ்சம் ஒரு அட்டண்டராகவும் தாசில்தாராகவும் வந்து, அதுக்கடுத்த தலைமுறை பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து டபுள் டிகிரி படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போகிறது, சென்னைக்கு போகிறது, அங்கேருந்து நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்களே, விவசாய வேலை செஞ்சு படிக்க வச்சாங்களே, அந்த தாய் தகப்பனை வந்து கொஞ்சம் நகையெல்லாம் வாங்கி நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு, ஏன்னா அவங்க நகையெல்லாம் அடகு வச்சு விளைபொருட்களை விட்டு தானே நம்மளை படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு நினைத்த அந்த அந்த குழந்தைகள் என்ன செய்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒரு 50 சவரன் நகையும் ஒரு வசதியாக கையிருப்பு பணமும் ஒரு பீரோ கட்டில் போன்றவையெல்லாம் அந்த தோட்டத்து வீடுகளில் வாங்கி வைக்கிறாங்க.
கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு
அவங்க வந்து போகும்போது கல்யாணத்து காட்சிக்கு போகிற பொழுது நிறைய நகை போட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து வந்து அந்த ஏரியாவே கண்காணிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது.
கண்காணிச்சிருப்பாங்கல்ல சார்.
அந்த கூட்டம் யார் என்று இதுவரை தமிழக காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை. இப்போ இவர் வந்து டிஎஸ்பி தேன்கனி கோட்டை டிஎஸ்பி ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறார். போய் பார்த்தா கடந்த இதில் ஓசூரில் ஒன்று நடக்குது, சூளகிரியில் ஒன்று நடக்குது. ஓசூர்லேயும் சூளகிரிலையும் போன மாதம் பார்த்தீங்கன்னா ஓசூரில் மார்ச் 12 நடக்குது, சூளகிரியில் மார்ச் 19 நடக்குது. இது எல்லாமே வந்து புதன்கிழமை நடக்குது. இந்த இன்சிடென்ட்டு போன புதன்கிழமை நடக்குது. இவனா கரெக்டாக புதன்கிழமை புதன்கிழமை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி குலதெய்வத்தை வேண்டி அவனுக்கு புதன்கிழமை அன்னைக்கு போனால் ராசி அன்னைக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு நினச்சி ஒரு குரூப் ஆப்ரேட் பண்ணுதா, bavaria கும்பல் மாதிரி இந்த கிழமை தான் நமக்கு ராசி அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் குறி வைத்து அடிக்கிறார்களா அப்படிங்கிற அளவில் இவர் வந்து சூளகிரி டிஎஸ்பி புதன்கிழமைகளில் இந்த இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னு ஒரு ரூட் எடுத்திருக்காருன்னு வைங்களேன்.
bavaria கும்பல் மாதிரி.
ஆக இந்த கொலை கொள்ளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 இப்போ இந்த இந்த 4-5 ஆண்டுகளில், இந்த 4 ஆண்டுகளில் தென் மாவட்டங்களில் ஆணவ படுகொலைகள் அதிகமாக இருக்குது. தலித் இளைஞர்களை குறிவைத்து கிட்டத்தட்ட 250 பேர் வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சாதிய சண்டைகள் பெருகி கொண்டிருக்குது. இந்த சூழ்நிலையில் தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் முதியவர்களை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளில் வந்து 959 கொலைகள் நடந்திருக்கிறதா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்காரு. என்னங்க, முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை சொல்கிறாரு, 2 வருஷத்தில் 959 கொலைகள் நடந்திருக்குது அப்படின்னா அதுலேயும் வந்து சாதாரண கொலைகளாக நடக்கலை. ஏன்னா ஒன்று ஒன்றுமே வந்து குறிப்பிடத்தக்க அளவில் இருக்குது. அந்த சம்பவங்கள் வந்து மனித மனங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்குது. என்னங்க, அந்த தாக்குதல்கள் வந்து மிருகத்தனமாக இருக்குது. என்னங்க, இதை தான் இது A+ ரவுடிகளும் அல்லது திட்டமிட்ட கொள்ளை கூட்டங்களும் ஏற்கனவே பலமுறை சிறை சென்று வந்தவர்களும் என்னங்க தாக்கினால் உயிர் போகிற அளவுக்கு தாக்க வேண்டும் என்கின்ற ஆட்களுடைய எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகிறது அப்படின்லாம் வந்து நமக்கு தகவல்கள் வருது. அரசியல் காரணங்களை பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் துறையில் என்ன செய்யணும் அப்படின்னா இதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெஷல் டீம் போடணும். ஸ்பெஷல் டீம் போடணும். ஸ்பெஷல் டீம் போட்டு இந்த மாதிரியான method of operation, modus operandi நம்ம பக்கத்து மாநிலங்களில் கேரளாவில் இது மாதிரி நடந்திருக்குதா, இல்லைங்க ஆந்திராவில் இது மாதிரி நடந்திருக்குதா, கர்நாடகாவில் நடந்திருக்குதா, அப்படியே ஒடிசாவில் நடந்திருக்குதா அப்படின்னு ஸ்டேட்டுடைய இந்த தமிழ்நாடு ஸ்டேட்டு crime ரெக்கார்ட் பியூரோவில் இருக்கிற அத்தனை லிஸ்ட்டையும் எடுத்து அனலைஸ் பண்ணுறது, சயின்டிஃபிக் அனலைசேஷன். அதே மாதிரி இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இன்சிடெண்ட்டில் அந்த இடத்துக்கு 4 பேர் ஒரு காரில் ஆயுதங்களோடு வந்திருக்காங்க. அந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை சிசிடிவியும் வந்து எடுத்தால் எப்படியாவது ஃபுட்டேஜ் எடுக்க முடியும். சரி, நமக்கு வந்து போன டிசம்பர் நம்ம நவம்பர் மாதத்தில் பல்லடத்துலேருந்தே திருப்பி திருப்பி வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஊடகத்துறை சேர்ந்த நம்மளை போன்றவர்கள்லாம் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வீடு, வயதான முதியோர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவங்க வீட்டுக்கு போகிற வழியையும் வருகின்ற வழியையும் கண்காணிப்பதற்கு கட்டாயம் வந்து சிசிடிவி என்னங்க போட்டிருக்க வேண்டும் என்பதை காவல்துறை சொல்லாமல் இல்லையா? இப்போ சென்னை மாநகரத்தில் மரியாதைக்குரிய காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் எல்லா இடத்துலையுமே சிசிடிவி போட்டிருக்காரு இல்லையா? அந்த செயின் ஸ்நாச்சிங்கை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரானிய கொள்ளையர்களை அங்கே ஒரு கிளிப்பிங், அடுத்த ஒரு கிளிப்பிங், ஏர்போர்ட்டில் ஒரு கிளிப்பிங், ஷூ வச்சு ஏர்போர்ட்டுக்குள்ளே ஃப்ளைட்டில் உட்காந்தவனை போய் நாக் அவுட் பண்ணாரா இல்லையா?
ஷூவை வச்சு கண்டுபிடிச்சாங்க.
ஏன் இந்த வேலையை வந்து கிருஷ்ணகிரியில் செய்ய முடியாது, தருமபுரியில் பண்ண முடியாது, ஓசூரில் பண்ண முடியாது, coimbatore இல், பல்லடத்தில் ஏன் பண்ண முடியாது? அப்போ இதை வந்து ஒரு இந்த இன்சிடெண்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ஒரு ஒரு பத்திரிகையிலையும் தம்பி பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளில் வந்து எழுதுகிற பொழுது நீங்கள் நம்ம லோக்கல் பத்திரிகைகள் இல்லை, நீங்கள் ஆங்கில பத்திரிகைகள், ஆங்கில நாளேடுகளை எடுக்கும்போது அல்லது இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் எடுக்கிற பொழுது தமிழ்நாட்டில் ஒரு கொள்ளை சம்பவம், அங்கு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் முதல்வராக உள்ளார் அப்படின்னு தான் ஆரம்பிப்பான். ஆக உள்துறை அதிகாரத்தை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் அவர்கள் அவர் சொல்கிறாரோ சொல்லவில்லையோ அவருடைய பெயரும் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுடைய பெயரும் தான். இப்போ வந்து நம்ம டிஜிபிக்கு அவருடைய சிறந்த பணியை பாராட்டி நீங்கள் வந்து 6 மாதம் அவருக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கீங்க, வரவேற்கிறோம். நியாயமான ஒரு director general of police, controversy இல்லாத ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸு, அவருக்கு நீங்கள் எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததை நாங்கள் வரவேற்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகள் மீதும் மாணவர்கள் மீதும் எனக்கு மாணவர்கள் மீதும் பெண்கள் மீதும் பெண்கள் அமைப்பின் மீதும் நீங்கள் நேரடியாக காட்டுகின்ற அக்கறையும் பாசத்தையும் எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டு வேலை பார்க்கலையே, அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் சிறப்பு ஏற்பாடு பண்ண வேண்டியது நாங்கள் இல்லை, நீங்கள் தான் பண்ணியாகணும். ஆக இந்த கொலை இதுவே கடைசியாக இருக்கணும்.
ஏன்னா இந்த கொள்ளை சம்பவத்தை பண்ணது வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாமா சார்?
தனிமை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இந்த ஸ்டேட்டு crime ரெக்கார்ட் பியூரோவிலிருந்து மோடஸ் ஆப்ராண்டி பண்ணக்கூடிய அத்தனை பேரையும் லிஸ்ட் அவுட் பண்ணி அதில் வந்து ஒரு சீனியர் ஆஃபீஸர், ஒரு 4 IPS ஆஃபீஸர்ஸை ஒரு டீம் போட்டு உட்கார வச்சு இந்த இதை வந்து இப்போ நாங்கள் வந்து coimbatore குண்டு வெடிப்பு அப்போ பார்த்தீங்கன்னா திரு ராதாகிருஷ்ணன் IPS இருந்தாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க, ராதாகிருஷ்ணன் IPS என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அங்கே பக்கத்தில் இருந்து ஒரு 4-5 IPS ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு அங்கே மீட்டிங் போட்டு, நீங்கள் இந்த பிரான்ச்சை பாருங்கள், நீங்கள் இந்த பிரான்ச்சை பாருங்கள், ஒவ்வொன்றும் வந்து மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷனுங்கிறது எப்படிங்கிறது 10 சீனையும் வந்து அனலைஸ் பண்ணி ஒரு நேர்கோட்டுக்கு வந்தாங்க. இப்போது வந்து நீங்கள் போன மாதம் நவம்பர் மாதத்துலேருந்து பல்லடத்தில் தொடங்கி இதுவரை வந்து ஒரு 7-8 இன்சிடெண்ட் தாண்டி விட்டது. சேலம் இன்சிடெண்ட்டு நம்மளை துடி துடிக்க வச்சது, பல்லடம் இன்சிடெண்ட்டு பதற வைத்தது. இப்போ ஓசூர் இன்சிடெண்ட் பார்த்தீங்கன்னா மருமகனை மாமனார் கண் முன்னாடியே மருமகனை வந்து தலையில் பலத்த காயத்தோடு அடித்து இன்னும் கொஞ்சம் ஓங்கி அடித்தா சிதறி போய் ஒரு கொலை நடந்திருக்கும். அப்பேற்பட்ட அதாவது அதாவது தமிழ்நாடு வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாறிவிட்டது, நம்ம வந்து இந்தியாவிலே வந்து முதன்மை மாநிலமாக நம்ம வந்து நடைபோட தொடங்கிவிட்டோம் என்றெல்லாம் சொல்வது நாங்கள் வந்து மதிக்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். அதே சமயத்தில் கடந்த 65 ஆண்டுகளாக வந்து கஷ்டப்பட்டு இந்த சமுதாயத்தில் அடுத்த படிநிலைக்கு வரணும், அடுத்த ஒவ்வொரு 10 ஆண்டும் வந்து அடுத்த படிநிலைக்கு வரணும் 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 கஷ்டப்பட்டு தன் மகனையெல்லாம் கல்வி கொடுத்து அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்து தன்னை பெற்ற தாய் தந்தையரை வந்து வசதியாக வச்சுக்கணும், 4 பவுன் நகையை போட்டு அந்த தோட்டத்து வீட்டில் நிம்மதியாக ஏசியை போட்டு படுக்க வச்சு அவங்க கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக இருந்துட்டு போகணும்னு சொல்லும்போது இந்த பஞ்சமா பாதகர்கள் வந்து கொலை செஞ்சுட்டு போகிறாங்களே, அப்போ அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வீணாக வீணாக போயிருமா இல்லையா? 65 வயசுனா 60 வயசு ஆகிடும் தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியை பார்க்கறதுக்கு.
அவங்களால திரும்ப கூட தாக்க முடியாது சார், எல்லாம் முதியவர்கள்.
திரும்பி தாக்க முடியாத ஒரு கூட்டத்தை, அதாவது அடிப்படையாக பார்க்கும்போது தமிழர்களுக்கு இந்த மாதிரியான தாக்கி, தமிழர்கள் வந்து மீசை முறுக்கிற தென் மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் வந்து தன்னுடைய குடும்பத்தை தாக்கியதற்காகவும் தன் அண்ணனை தாக்கியதற்காகவும் அல்லது நம்ம என்னுடைய சமுதாயத்தை தாக்கியதற்காகவும் திரும்பி தாக்குறான். அந்த மாதிரியான கொலைகள், அல்லது எங்கள் சாதிக்கு உங்கள் சாதிக்கு சண்டைங்கிறதுனால வந்து தாக்கல், இந்த மாதிரியான கொலைகள், அல்லது இந்த டீமுக்கு அந்த டீமுக்கு கொலைகள், அப்படி தான் நடக்குது. ஆனால் ஒரு இரக்கமற்ற முறையில் வந்து வயதான முதியவர்களை வந்து திருப்பி தாக்க முடியாதவர்களை போய் தாக்கி கொள்ளையடிக்கிற சிந்தனை வந்து தமிழர்களுக்கு இல்லை. ஆக வடமாநில கொள்ளையர்களாக தான். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சந்தோஷ் என்கின்ற வட மாநிலத்தை சேர்ந்த, பீகார் மாநிலத்தை சேர்ந்தவன் தான் வந்து இந்த சேலம் பாஸ்கரன் வித்யா அவர்களுடைய கொலையில் வந்து கைது செய்யப்பட்ட அந்த கொள்ளையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்தவன் அப்படின்னு தெரிய வருது. அவனுக்கு வேலை கிடைக்கல, அவனுக்கு சாப்பாடு இல்லை, அவனுக்கு கடன் அதிகமாக போச்சு, அதனால் வயதானவங்களை கொன்னுட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு முடிவெடுக்கிறது ஒரு வட இந்தியன் தான் முடிவெடுத்தான் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு கிடைக்குது. ஆக வட மாநிலத்தில் வந்து எந்தெந்த மாநிலத்தில் இந்த பேட்டர்ன் கொள்ளையர்கள் இருக்கிறார்கள் என்பதை வந்து துரிதப்படுத்தி என்னங்க இது இந்த தகவல்களை சேகரித்து இன்னும் ஒரு முறை என்னங்க தனிமைப்படுத்தப்பட்டுள்ள வீடுகளிலோ அல்லது பண்ணை வீடுகளில் தங்கியிருக்கிற அல்லது விவசாய வீடுகளில் குடிசையில் தங்கியிருக்கிற விவசாயிகளை குறிவைத்து முதியவர்களை குறிவைத்து ஒரு தாக்குதல் நடக்குமானால் என்னங்க இல்லை, அப்படி ஒரு தாக்குதல் நடவா வண்ணம் கண்டிப்பாக வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கான அத்துணை ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று இதன் மூலம் வேண்டுகோள் விடுத்து.
ஏன்னா இந்த ஈரானிய கொள்ளையர்கள் பார்த்தீங்கன்னா லோக்கல்ல ஒரு ஆள், சென்னையில ஒரு ஆள் சப்போர்ட் பண்றாங்க, இந்த ஏரியாலாம் கொள்ளடிக்கிறாங்க சார். இப்போ நம்ம கிருஷ்ணகிரியிலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வட மாநில கொள்ளையர்களா இருந்தாங்கன்னா அங்க லோக்கல்ல யாராவது சப்போர்ட் பண்ணியிருப்பாங்களா?
ஆமாம், நீங்கள் கேட்டதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அர்த்தம்னா தம்பி, அதாவது சர்வைலன்ஸ்.
குறிப்பா ஏன் சார் அந்த
போலீஸ் என்ன செய்வாங்க, prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சர்வேலன்ஸுக்கு போலீஸும் போகுது, சர்வேலன்ஸுக்கு திருடனும் வர்றான். திருடன் என்ன சர்வேலன்ஸ் பண்ணுறான்? எங்கெங்கெல்லாம் தனியாக வீடு இருக்குது, அந்த அம்மா கடைக்கு வரும்போது நகை அந்த அம்மா வந்து பல முறை போகிற பொழுது அல்லது கல்யாணத்துக்கு போகிற பொழுது பட்டு புடவை கட்டிட்டு நகையெல்லாம் போட்டு போய் காரில் வந்து இறங்குறாங்க. நகை போட்டுட்டு தான் போகிறாங்கிற அளவுக்கு சர்வே பண்ண வீடுகளை தான் அவங்க குறி வைத்து தாக்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஆக ஒன்று, தமிழ் தெரிந்த சிலர் என்னங்க அவங்களுக்கு உதவியாக இருக்கணும். ஏற்கனவே நம்ம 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 கோயம்புத்தூர்லேயோ ஈரோட்லேயோ சேலத்துலேயோ வந்து ரிமாண்டில் வந்து போன எக்ஸ்கான்விக்ட்ஸ் வந்து அவனுக்கு பழக்கமான இந்திக்காரங்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்கள ஆப்ரேட் பண்ணிவிட்டு நீங்கள் போயிடுங்க, நான் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு தகவல் கொடுக்குற ஆட்கள் எவன் இருக்கிறான் அப்படிங்கிறத நீ வந்து கண்டுபிடிச்சி நாக் அவுட் பண்ண வேண்டியது தமிழ்நாட்டு காவல்துறை. தமிழ்நாட்டு காவல்துறைக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலாகவும் தமிழ்நாட்டு காவல்துறையுடைய பேருக்கும் புகழுக்கும் களங்கம் தொடர்ந்து களங்கம் விளைக்கிற ஒரு நிகழ்வுகளாக இது இருக்கதா இல்லையா? ஆக உடனடியாக வந்து இந்த தோட்டத்து வீடுகளை குறிவைத்து முதியோர்களை தாக்கும் கொள்ளையர்களை வந்து கைது ஒரு மாதத்துக்குள் கைது செய்து என்னங்க நாட்டு மக்களை நிம்மதியாக வந்து அவங்கள வந்து விவசாயம் செய்ய விடலாம். இல்லைன்னா தோட்டத்து வீடு எல்லாம் காலி பண்ணிட்டு நகரத்துக்கு வந்துட்டாங்கன்னா விவசாயம் போயிடும், விளைபொருட்கள் போயிடும் என்னங்க. ஆக இந்த கொள்ளையை பொறுத்த வரைக்கும் தனி கவனம் செலுத்த வேண்டியது தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய கடமையாக இருக்கிறது, பொறுப்பாக இருக்கிறது. இதை நமது பணிவான வேண்டுகோளாக முதல்வர் அவருக்கு சமர்ப்பித்துக் கொண்டு, அதே சமயத்தில் சேலம், தருமபுரி, ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளும் இந்த விஷயத்தில் வந்து தமிழக முதல்வர் சொற்களுக்கும் ஆணைகளுக்கும் இணங்க பணியாற்றி தமிழக காவல்துறைக்கு நற்பெயரை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இதன் மூலமாக வேண்டுகோளை சமர்ப்பித்து இந்த டாப்பிக்கை இதோடு நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.